ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Sathyapandi பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கொல்லிமலை பற்றி நான் சொல்ல போகிறேன். கொல்லிமலை இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து எந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து என்னோட பையன், சரிங்களா? சரி, நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் வந்துட்டு கொல்லிமலையில் தான் இருக்கோம். நாங்கள் வந்து எந்தெந்த மாதிரி விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு மிளகு தான் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். மிளகு ரொம்ப கஷ்டமானது. அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கன்று நட்டு அந்த கன்று வளர்றதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு வருஷம் ஆகும். அதுக்கப்புறமா நாங்கள் மிளகு கொடி நட்டு அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகும். அதுக்கப்புறமா தான் நாங்கள் மிளகு பவே அது வந்து காயை பார்க்கறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு பத்து வருஷம் ஆயிரும். ரொம்பவே கஷ்டம்தான். ஆனால் அப்படி நாங்கள் பாதுகாத்து இருந்தாலும் ஒரு சில டைமில் வந்துட்டு எங்களுக்கு கொடி எல்லாமே காஞ்சு போயிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் மிளகு விவசாயம் பண்ணக்கூடியது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காப்பி விவசாயம் பண்ணுறோம். காப்பி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கன்று நட்டோ நட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு வருஷம் ஆகும் நாங்கள் காய் பார்க்கறதுக்கு. அதுவுமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்கு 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 தான் நாங்கள் வந்து பறிப்போம். இப்போ வந்துட்டு இப்போதான் காப்பி செடி வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது உங்களுக்கு வந்துட்டு அதை நான் காமிக்கிறேன். சாரி, என் பையன் குறுக்கில் போயிட்டான். அடுத்தது வந்துட்டு இப்போ காப்பியும் நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழை வாழை மேக்ஸிமம் எல்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. வாழையிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அதில் ஒரு சிலர் ஃபுல்லாகவே தோப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. இதையும் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காவும் இங்கே வந்துட்டு விவசாயம் பண்ணுறோம். ஏலக்காயும் இங்கே வந்து கொல்லிமலையில் வந்து கிடைக்குது. நிறைய பேர் வந்துட்டு ஏலக்காய் செடி நெ ஃபுல்லாக காடு ஃபுல்லாக வச்சு அதை வந்து வளர்த்துட்டு அதை வந்துட்டு பராமரிக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானது பராமரிக்கிறது. ஸோ நாங்கள் ஏலக்காயும் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்பும் நாங்கள் வந்துட்டு கொல்லிமலையில் விவசாயம் பண்ணுறது தான். கிராம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரம் வந்து சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா பெரியவங்கெல்லாம் மேலே ஏறி பறிக்க முடியாது. ஸோ அதனால சின்ன பசங்களை விட்டு தான் நாங்கள் வந்துட்டு சின்ன பசங்களை விட்டு தான் நாங்கள் வந்து பறிக்குவோம். அது வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் பறிப்பாங்க. அதை பறிச்சுட்டு வந்து அதை ஃபுல்லாக தனியாக அந்த பூவை ஃபுல்லாகவே பிச்சு எடுத்து அதை காய வச்சு அது கரெக்டாக நம்ம பக்குவமாக எடுத்து காய வச்சாதான் நம்ம வந்துட்டு மார்க்கெட்டுக்கு நம்ம வந்து கொண்டு போக முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமஸாக கிடைக்கிறத வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் விவசாயம் பண்ணக்கூடியது தான். நாங்கள் கொல்லிமலையில் இது எல்லாமே நாங்கள் விவசாயம் பண்ணுவோம். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்லியிருக்கேன், மிளகு, காப்பி சொல்லியிருக்கேன்.
ஏலக்காய் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இது கிராம்பு சொல்லியிருக்கேன், வாழை சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாமே கொல்லி ஸோ இது எல்லாமே நாங்கள் விவசாயம் பண்ணக்கூடியதுதான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரொம்ப ஃபேமஸாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம். பலாப்பழம் தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பலாப்பழம். கண்டிப்பாக நீங்கள் கொல்லிமலைக்கு வந்தீங்க அப்படின்னா பலாப்பழம் வாங்கிட்டு போய் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கும் பழம் எல்லாமே. மேக்ஸிமம் கொல்லிமலைக்கு வரவங்க எல்லாருமே பலாப்பழம் இல்லாமல் போக மாட்டாங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பலாப்பழம் சாப்பிட்டு பாருங்க. அது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், அன்னாசி பழம். அன்னாசி பழமும் அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த மண் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஒரு சில இடத்துல மண் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி ஒரு அதாவது மணல் காடு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு மேக்ஸிமம் அன்னாசி பழம் வந்துட்டு அவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மலை இருக்கும் இல்லைங்களா, அந்த மலையில வந்துட்டு அவங்க ஒரு பகுதி ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதுல வந்து அவங்க அன்னாசி நட்டிருப்பாங்க. இன்னொரு பகுதியில வந்துட்டு மிளகு நட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து ஒவ்வொரு ஏரியா மண்ணுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து அன்னாசி விளையும். ஸோ அன்னாசி பழமும் ஃபேமஸ்ஸு. கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அன்னாசி பழமும் வாங்கி வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸோ எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் அடுத்து வந்துட்டு உங்களுக்கு நான் அந்த விவசாயம் பண்ணுறத அதை அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிக்கிறேன். அங்கே எங்களுடைய எங்களுடைய வயல் எல்லாமே எப்படி இருக்கும், மிளகு தோப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் நான். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையில் நிறையா ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய திருவிழா இருக்குது. முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையை ஆட்சி செய்த மன்னர் வல்விலோரி இருக்கிறாரு இல்லைங்களா. ஸோ அந்த வல்விலோரி அவர் அந்த மன்னர் யார் அப்படின்னா கடையேழு வள்ளல்களில் ஒருத்தரை தான் நம்மளுடைய வல்விலோரி மன்னர். ஸோ அவர் வந்துட்டு நம்ம கொல்லிமலையை வந்து ஆட்சி செய்த மன்னர். ஸோ அவர் தான் ரொம்ப ஃபேமஸானவர் வல்விலோரி மன்னர். ஸோ அவருக்குன்னு ஒரு வருஷத்துல ரெண்டு நாள் வந்துட்டு திருவிழா நடக்கும் கொல்லிமலையில். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்டில் ஏதோ ஒரு டேட்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு அவருக்கு வந்து பயங்கரமாக கொல்லிமலையில் வந்துட்டு திருவிழா நடக்கும். அப்போ சூப்பராக இருக்கும் அந்த திருவிழா. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா டெம்பிள்ஸ் எல்லாம் ஃபேமஸான டெம்பிள்ஸ் இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவும் உங்களுக்கு எல்லாமே அங்கே நடக்கக்கூடிய திருவிழா, டூரிஸ்ட் பிளேஸு, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வரும். வல்விலோரி மன்னர் பற்றி நான் உங்களுக்கு அதுக்கு அவருக்கு வந்துட்டு ப்ரோக்ராம் நடக்கும்போது, அந்த திருவிழா நடக்கும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இவ்வளோதான் நம்மளுடைய கொல்லிமலை பற்றின விவசாயம் பண்ணுறதுக்கூடிய பொருட்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.